ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீல் மேக்கரை வச்சு மிளகு சாப்ஸ் பண்ணியிருக்கிறேங்க. மட்டன் சாப்ஸ் மாதிரியே அவ்வளோ அருமையாக இருக்கும். கறி குழம்பே தோத்துருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. மெயினாக இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருக்கிறது கீ ரைஸ், அதாவது தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கிறேங்க. இப்போ இந்த சாப்ஸுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் அரைச்சிக்கலாம். இஞ்சி, பூண்டு, தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். மல்லி, அதுக்கப்புறமா மிளகு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணுங்க. கொஞ்சமாக சீரகமும் அதோடையே சேர்த்திருக்கிறேன். இதில் பட்டை பொருள், அதாவது பிரியாணி பொருள் எல்லாமே போட்டுக்கலாங்க. கல்பாசி, அன்னாசி பூ, மல்லி மொக்கு, மராட்டி மொக்கு, கொஞ்சமாக கசகசா, இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மெயினாக அந்த பிரியாணி பொருள் எல்லாமே போடணுங்க. அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். கல்பாசி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இதில் பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் சேர்த்தியாச்சு. இது வந்து கறி மசாலும் கொஞ்சமாக மிளகாத்தூளும் எடுத்து வச்சுருக்கிறேன். கரம் மசாலா இல்லைங்க, கறி மசாலா இருந்தால் தான் அந்த சாப்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நான் மட்டனுக்கு போடுற கறி மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1.5 வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா தாளிச்சிட்ருக்குறேங்க. இப்போ இதோடையே நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்ச மீல் மேக்கரையும் உள்ளே சேர்த்திட்டேன். கொஞ்சமாக திரும்ப எடுத்து வச்சுருக்கேன். அது தனியாக பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க, அது லாஸ்ட்டாக போடலாம். ஏன்னா அந்த கிரேவி திக்னஸ் கொடுக்குறக்காக கொஞ்சமாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீல் மேக்கரோடு நல்லா போட்டோம்னா நம்மளுக்கு அதை இருக்கிற தண்ணியுமே அப்படியே அந்த ஆயிலில் வெந்துடும். இப்போ எடுத்து வச்ச கறி மசாலாவும் கொஞ்சமாக மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா, ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் மிளகெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ இதோட தக்காளி வந்து சேர்த்திக்கலாம். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த சாப்ஸுங்கிறதுனால கொஞ்சம் தக்காளி எல்லாம் கூடுதலாக தான் இருக்கணும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அந்த தேங்காய் பால் சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது தக்காளி மட்டும் நல்லா வெந்தரணுங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்தரணும். இப்போ இதில் இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா சீக்கிரமாக அந்த தக்காளி வெந்து கொடுக்கும். இப்போ அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணுங்க. எப்பயும் தக்காளி வெந்ததுக்கு அப்புறம் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச விழுதை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேன். இந்த சாப்ஸ் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வெறும் சாதத்தோடு போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி விட்டுக்கலாம். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கிற அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அது ஒரு திக்னஸ் வருங்க. இப்போ அந்த திக்னஸ்க்காக தான் இப்போ எடுத்து வச்ச மீல் மேக்கரை இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஊற்ற போகிறேன். இது நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாப்ஸ்க்கு. இது லாஸ்ட்டாக இந்த மாதிரி பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அதோடையே ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க வைக்கிறீங்க. அதாவது கால் மணி நேரம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயும் கால் மணி நேரம் நல்லா சிம்மில் வச்சா தான் அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ தேங்காய் பால் சாதத்துக்கு எல்லாமே தாளிச்சிட்டேன். இப்போ தேங்காய் பால் வந்து அளந்து விட்டுக்கிறேன். ஒரு கிளாஸ்க்கு நான் 2.25 கிளாஸ் அப்படியே விடுறேங்க. இப்போது 2 கிளாஸ் விட்டேன். இன்னொரு கால் கிளாஸ் தண்ணியை மட்டும் சேர்த்தி இப்போ லாஸ்ட்டாக தான் நான் தக்காளி பழம் சேர்த்துவேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிட்டேன்.
இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துறேங்க. இது இதுலேயே நல்லா தம் வச்சிட்டோம்னா சூப்பராக ஆயிக்கும். இப்போ அந்த கிரேவி ஆகிறதுக்குள்ளே இதுவுமே ரெடி ஆயிரும். ரெண்டுமே நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த MEALMAKER மிளகு சாப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா இந்த மதிய சாதத்தோடு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் நீங்கள் நைட்டுக்கு சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் எப்படியே தம் வைக்க போகிறேன். இது ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் ரெண்டுமே டக்கு டக்குன்னு ஆயிருங்க. அவ்வளோதான். சாதம் பாருங்கள், அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு, அது இந்த கிளைமேட்டுக்கு, சில்லு கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிட்றேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கிரேவி நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக அப்படியே வந்துருச்சு. இந்த டைமில் அப்படியே எடுத்துக்கலாங்க. இது வேணுங்கிறவங்க கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டாக தூவிக்கலாம். சூப்பரான மதிய லஞ்ச் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சாதமும் மட்டன்.